திருவருளையும் சிரவையாதீனம் ஆதி குருமல் திருப்பெருந்துறை ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி, கொங்குவள நாட்டிலே கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை என்று போற்றப்படுகின்ற ஐம்பெரும் திருக்கோயில்களை எல்லாம் உள்ளடக்கிய இந்த திரு மலையிலே ஏழாவது படைவீடு என்று போற்றப்படுகின்ற மருதமலை முருகப்பெருமானுடைய திருக்கோயிலுடைய திருக்குட நீராட்டு விழா இன்னும் சிறிது நேரத்திலே நடைபெற இருக்கின்றது. இந்த இனிய விழாவிற்கு இங்கு வருகை புரிந்து சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதகை அன்புக்கும் உரிய பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, இந்த திருக்கோயிலுடைய வேள்வி வழிபாடுகளை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்ற சிவாச்சாரியர் பெருமக்களே, நம்முடைய திருமுறைகளையும் திருப்புகளையும் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஓதுவாமூர்த்திகளே, திருக்கோயிலுடைய செயலாளர் உள்ளிட்ட அறங்காவலர் பெருமக்களே, கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மொய்தார் அணிகுழல் வள்ளியை வெட்டவன் முத்தமிழால் வைதாரையும் வாழ வைக்கின்ற பெருமான் முருகப்பெருமான். தனிப்பெரும் கடவுளாகவும் தமிழருடைய தனிப்பெரும் கடவுளாகவும் தண்டமிழ் கடவுளாகவும் முத்தமிழால் வைதாரையும் வாழ வைக்கின்ற பெருமானாக முருகப்பெருமான் வீற்றிருக்கின்றார். பன்னெடும் காலமாக இங்கு எழுந்தருளி வேண்டுவார்க்கு வேண்டுவது ஈவான் கண்டாய் என்று சொல்வது போல வேண்டியவர்க்கெல்லாம் வேண்டிய அருள் வழங்குகின்ற முருகப்பெருமான் இங்கு சீரோடும் சிறப்போடும் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த முருகப்பெருமானுடைய திருக்கோயிலுடைய திருப்பணிகளெல்லாம் விரிவாக சிறப்பான முறையிலே நடைபெற்று இன்றைய ஆறு கால வேள்விகளை எல்லாம் ஏற்று இன்று திருக்கூட நீராட்டு விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெறுகின்றது. இந்த திருக்கோயிலுக்கு பல்வேறு சிறப்புகளுக்கெல்லாம் உண்டு. நம்முடைய திருப்புகழிலே அருணகிரிநாத பெருமான் போற்றிய திருத்தலங்களிலே ஒன்றாக இருப்பது இந்த திருத்தலம். அது மட்டுமல்ல, எங்களுடைய நானாசிரியராகிய ராமானுசாமியுடைய குருநாதராக விளங்கியவர்கள் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அவர்கள் இந்த மருதமலையிலே எழுந்தருளியிருக்கின்ற முருகப்பெருமானுக்கு பல பாடல்களை எல்லாம் பாடியிருக்கின்றார்கள். அந்த சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. அவர் இந்த திருத்தலத்திற்கு மருத மருதமலை குமரேசன் பதிகம் என்று போற்றுகின்றார். சதன்மகன் மெய்த்தவமே என்போர் தமனிய அத்தி மணாளனே மதன்மகிழ் மைத்துனன் ஆனவா மருதமலை குமரேசனே என்று போற்றுவார். இப்படி பல்வேறு சிறப்புகளுக்குரியதாக போற்றப்படுகின்ற இந்த திருத்தலத்திற்கு அவர் இந்த குமரேசன் பதிகம், திருப்புகழ், இன்னும் பல இங்கு இருக்கின்ற சிறப்பாக போற்றப்படுகின்ற இரும்பனுக்கு ஒரு பதிகமாக பல பதிகங்களை எல்லாம் போற்றியிருக்கின்றார்கள். அதுபோல கொங்கு நாட்டினுடைய கச்சியப்பர் என்று போற்றப்படுகின்ற சிரவையாதீனத்தினுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்களாக போற்றப்படுகின்ற தவத்திரு கந்தசுவாமி சுவாமிகள் இந்த முருகப்பெருமானிடத்திலே அளவில்லாத ஈடுபாடு கொண்டவர்களாக முருகப்பெருமானுக்கு திருப்புகழ் பதிகம், கந்தர் அலங்காரம் எப்படி அருணகிரிநாத பெருமான் பாடியிருக்கின்றார்களோ முருகப்பெருமானுக்காக மருதமலை அலங்காரம் என்று நூறு பாடல்கள், அதுபோல நம்முடைய சிரவையாதீனத்தினுடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்களாக விளங்கிய திருப்பெருந்திரு கஜபூஜை திருப்பணி சுந்தரசுவாமிகள் அவர்கள் இதற்கு பதிகம் பாடியிருக்கின்றார். மற்றொரு சிறப்பு, முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திருக்கோயிலானது கல்பணியாக நடைபெற்ற பொழுது அந்த திருக்கோயிலுடைய திருப்பணிக்கு நம்முடைய சன்னிதானங்கள் தலைமையிலே அந்த கல்பணிகளெல்லாம் கௌமார மடத்தில் தான் நடந்தது. கல்பணிகளெல்லாம் கோபுர கருவறை, விமானம், மற்ற முன்மண்டபத்தினுடைய திருப்பணிகள் எல்லாம் அவருடைய காலத்திலே இங்கு நடந்தது. அவருக்கு பின்பு பேரூராதீனத்தினுடைய இருபத்தி நான்காவது பட்டமாக இருந்த குருமா சன்னிதானங்களுடைய திருத்தலைமையிலே அந்த திருப்பணிகள் எல்லாம் நடைபெற்று தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு திருப்பணிகள் எல்லாம் நடைபெற்றது சிறப்புடையது. இப்படி பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு திருப்பணிகளை எல்லாம் நடந்திருக்கின்ற இந்த திருக்கோயில் முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்றது. அருணகிரிநாத பெருமான் கந்தர் அனுபூதியிலே சொல்லுகின்ற பொழுது முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல்தன் உணர்வொன்று அருள்வாய் என்று சொல்லுவார். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ நாமங்கள் இருந்தாலும் கூட முருகப்பெருமானுடைய நாமங்களிலே மிகச் சிறப்பாக போற்றப்படுவது இந்த மூன்று நாமங்கள். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல்தன் உணர்வொன்று அருள்வாய் என்று போற்றுவார். அது மட்டுமல்ல, எங்களுடைய சாமிகள் இந்த மருதமலையிலே போற்றுகின்ற பொழுது முருகப்பெருமானே உனக்கு ஒப்பாரும் உனக்கு இணையானவர்கள் இந்த உலகத்திலே இல்லை அப்படி என்று சொல்லுகின்ற பொழுது உன்னை ஒப்பாம் உயர்வுள்ளாரும் எந்த உலகத்தும் என்னை ஒப்பாம் இழிவுள்ளாரும் இன்று ஒரு வகையால் தன்னை ஒப்பாம் நிலை பெற்ற நாம் இந்த தன்மையினால் அன்னையொப்பாய் உகந்து என்னையொப்பாய் மருதாசலனே என்று இந்த மருதமலையிலே இருக்கின்ற முருகனுடைய பிறப்பையெல்லாம் சிறப்பையெல்லாம் போற்றுவார். அது மட்டுமல்ல, தேவர்களெல்லாம் வந்து துதித்து வழிபாடு செய்த சிறப்பு இந்த திருத்தலத்திற்கு உண்டு. வானாரும் தேவதுயர் ஒழித்தாண்ட வைவேதரசே தேனாரும் இன்பக் கவி கொண்டு உன்னை துதி செய்திடுவேன். முருகப்பெருமானே உன்னை அழகான இந்த தமிழிலே அந்த பாடல்களை எல்லாம் கொண்டு துதி செய்திடுவேன் என்று போற்றுவார். தேனாரும் இன்பக் கவி கொண்டு உன்னை துதி செய்திடுவேன், யானாரும் துன்பு அறிந்தும் தாமதித்தால் இயல்புகளோ. உன்னை என்றென்றும் மற மறக்காமல் உன்னை துதித்துக் கொண்டே இருக்கின்றேன், இருந்தாலும் நீ தாமதம் செய்து கொண்டிருக்கின்ற யானாரும் துன்பு அறிந்து எனக்கு எத்தனையோ துன்பங்கள் இடர்களையெல்லாம் நீக்கி எனக்கு அருள் பாலிக்க வேண்டும். யானாரும் துன்பு அறிந்து தாமதித்தால் இயல்புகளோ காணாரும் பூம்பொழில் சூழ் மருதாசல காவலனே என்று போற்றுகின்றார். அது மட்டுமல்ல, உருகியுருகி அவர் பாடுகின்ற பொழுது கல்லையும் புரையும் அனத்தியின செல்வரை கண்டு வந்து செல் செல்லைப்புரை கையனே என்று பல்கவி செப்பியுறும். இந்த உலகத்திலே செல்வந்தர்களை மட்டும்தான் இந்த உலகம் நம்பி சென்று கொண்டிருக்கின்றது. இல்லை இல்லை, உன்னுடைய திருவடி, உன்னுடைய திருப்புகழ், உன்னை போற்றுகின்றவர்களுக்குத்தான் இந்த உலகத்திலே எல்லா சிறப்புகளும் கிடைக்கும் என்று சொல்வார். கல்லைப்புறையும் மனத்து ஈன செல்வரை கண்டு வந்து, அந்த செல்வரை கண்டுதான் இந்த உலகம் உவந்து கொண்டிருக்கின்றது. செல்லைப்புரை கையனே என்று பல்கவி செப்பியுறும் பல்லை புரைபட கா காட்டுனர் ஏளனம் பண்ண என்று சொல்லை புரைபடுதேல் மருதாசல சுந்தரனே என்று சொல்லுகின்றார். அப்படி பல்வேறு சிறப்புகளை எல்லாம் போற்றுகின்ற நம்முடைய சாமிகள் எப்படி முருக கந்தர் அனுபூதியிலே சும்மாயிரு சொல்லற என்றலுமே என்று சொல்லுவது போல நம்முடைய சாமிகள் சும்மாயிரு சொல்லற என்று நீ முனம் சொற்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்தலனின் அருணை எங்கோன் விம் ஆனந்த அனுபவம் சிறிது சிறியேற்கு விளங்கிடுவாய் கைமா உழவும் பொழில் மருதாசல காரணனே என்று சொல்லுகின்றார். கைமா என்று சொன்னால் யானைகளெல்லாம் உழவுகின்ற அந்த உலாவுகின்ற இடம் என்று சொல்லுகின்றார். அன்று நூறு ஆண்டுகளுக்கு முன் பாடினார். இன்று இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இரவு நேரத்திலே கைமா என்று சொல்லுகின்ற யானைகளெல்லாம் உழவிக் கொண்டிருக்கின்ற உலாவிக் கொண்டிருக்கின்ற இடமாக மட்டும் இருந்து கொண்டிருக்கின்றது. நிறைவாக அவர் சொல்லுகின்ற பொழுது திசை திசை ஆறுமே முகமாய், முருகப்பெருமானுக்கு இந்த ஆறு முகங்கள், அதை சொல்லுகின்ற திசை ஆறுமே ஆறுமே முகமாய், சமயங்கள் திருப்பயமாய், இசை வேத ஆகம நிச்சயம். அந்த இசை எப்படி இருக்க வேண்டும்? இசை வேத ஆகமம் நிச்சயம் தாள்கள் இரண்டு எனக் கொண்டு. அந்த தாள்கள் இரண்டு எப்படிப்பட்டது? வேத ஆகமங்களைப் போல இசை வேத ஆகமம் நிச்சயம் தாள்கள் எனக் கொண்டு அசையா பரம் தண்டம் எந்தும் கை தேசிகனாம் உருவாய் நசைதோய் அடியார்தொழ மருதாசல நன்னியதை என்று சொல்லுகின்றார். அவனுடைய திருவடியை பற்றி கொண்டால் நமக்கு வருகின்ற இடர்களெல்லாம் நீங்கும். அசையா பரம் தண்டம் என்று கையிலே தண்டத்தை ஏந்திருக்கின்ற தேசிகனாம் உருவாய் நசைதோய் அடியார் தொழ அடியார்களெல்லாம் தொழ மருதாசலன் நன்னியதை என்று போற்றுகின்றார். ஆகவே அவர்கள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாடுகின்ற பொழுது இவ்வளவு வளம் இல்லை, இவ்வளவு செல்வ சிறப்பில்லை, கல்வியிலே இவ்வளவு கல்வி நிறுவனங்கள் எல்லாம் இல்லை. அவர்கள் பாடியதற்கு பின்பு திரு அளிக்கும் பெரும் கல்வியிலும் சேனுலகார் தருளிக்கும் பதம் யாவையும் இன்றிடும் தன் அணைய உருளிக்கும் தொண்டர் எண்ணிய யாவும் உடனளிக்கும் என்று போற்றுகின்றார். தொண்டர்களெல்லாம் இந்த நீராட்டு புலாவிலை எதை எண்ணி வழிபடுகின்றார்களோ அதை கொடுக்கின்ற பெருமானாக இங்கே மருதாசலமூர்த்தி எழுந்தருளி இருக்கின்றார். இந்த நல்ல விழாவை கண்ணினாலே கண்டு எல்லா வளங்களும் பெற எல்லாம் உள்ள முருகப்பெருமானுடைய திருவருளையும் இங்கு எழுந்தருளி இருக்கின்ற இறைவனையும் சிந்தித்து வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம்.